ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, புயல் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதுனால நம்ம யாரும் தொழிலுக்கு போகலை. கரையை நின்று நம்ம ஸ்டிக்கில் மீன் பிடிக்க போகிறோம். மீனுக்கு இரை என்னென்னா நம்ம கனவையை தான் இரையாக பயன்படுத்தி இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இப்போ மீன் பிடிக்குதான்னு பார்ப்போம். ஸ்டிக்கில் நம்ம இப்போ வீசியிருக்கோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு தெரியலை, பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கடலில் வீசியாச்சு மக்களே.
தொண்டை ஒத்தல திங்காத, அல்சர் வரும். எழுதுறியா இல்லையா?
காலிங்க காலிங்க. மக்களே, நமக்கு வந்து கெழுது கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம ஸ்டிக்கை வச்சு மீன் பிடிச்சிருக்கோம். அதில் நமக்கு கெழுது கிடச்சிருக்கு. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.